கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? மற்றவங்க கிட்ட அன்பா நடந்துக்கணும், அப்பதான் நமக்கு திரும்பவும் அன்பு கிடைக்கும். We have to be kind with others. Only then we will receive kindness back. நம்ம எப்போ பார்த்தாலும் யார்கிட்டயாவது இருந்து எதையாவது எதிர்பார்த்துட்டு கோவப்பட்டுட்டே இருந்தா நமக்கு அன்பும் கிடைக்காது, பொருளும் கிடைக்காது. When we expect something from others and if we are getting irritated often, we will not get back whatever we are expecting and also the kindness we need. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. கலாத்தியர் ஆறு ரெண்டு, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். Galatians six two, bear one another's burden and so fulfill the law of Christ. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கணுமா? See what the Bible says. We have to bear others' burdens. மற்றவங்களுடைய பாரத்தை சுமக்கிறதுனா அன்பு காட்டி அவங்களுடைய பிரச்சனைகள்ல உதவி செய்யறது. Bearing others' burdens, that is showing love towards others and also sharing their trouble. ஒரு வயதான தம்பதி இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருந்தாங்க. கடினமா உழைப்பாங்க அவங்களுடைய பண்ணையில. There was an old couple. They were helpful to each other. They used to work hard in their farm. அவங்களுக்கு ஒரு மக இருந்தா, ரொம்ப சோம்பேறி, யாரையாவது எப்பயாவது திட்டிக்கிட்டே இருப்பா, யார் கூடயாவது சண்டை போட்டுட்டே இருந்தா. They had a daughter. She was very lazy. She used to scold someone often and fight with others. அவங்க அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவங்க கூடயே வந்து தங்கி இருந்தா கணவனோட. அப்பையும் சண்டை போட்டுட்டே தான் இருப்பா. கணவனும் சரியான சோம்பேறி. They married her off, but she came to live with them. She used to fight after her wedding also. Her husband was a lazy fellow. கொஞ்ச நாள்ல அந்த பெரியவர் இறந்துட்டாரு. After a few days the old man passed away. இந்த அம்மா அப்பயும் கடினமா உழைப்பாங்க. மகளுக்கு தேவையானதெல்லாம் செய்வாங்க, மருமகனுக்கும் செய்வாங்க. The old lady used to work hard. She used to help her daughter and also her son-in-law. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சோம்பேறியா இருந்ததுனால அதிக வருமானம் இல்லை. Since both of them were very lazy, there was no much income. ஒரு நாள் மகளும் மருமகனும் பேசிட்டு இருந்தாங்க, எங்க அம்மாவை துரத்தி விட்டுருவோம், அப்பதான் இந்த வீட்டில் நல்ல வருமானம் வரும் அப்படின்னு. One day the daughter and son-in-law were talking among themselves. We have to chase our mother outside, only then there will be income in our house. அந்தபடி அந்த அம்மாவோட பொருட்கள் எல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டாங்க.
So they threw out the things of the old woman. நம்ம கண்ணீரோட எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு தன் கணவனோட வாழ்ந்த வீட்டை விட்டுட்டு கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. This lady with tears left the place where she lived with her husband with sorrow. அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வந்தது, அவங்களும் அவங்களுடைய கணவனும் சேர்ந்து ஒரு மரத்துக்கு கீழே பணமும் கொஞ்சம் நகையும் சேர்த்து வச்சிருந்தாங்க. Then only she remembered she and her husband had buried some money and gold under a tree. அதை எடுத்துட்டு அவங்க தூரமாக போயிட்டாங்க. She took that and went to a far place. அங்கே போய் ஒரு நிலத்தை வாங்கி அவங்க ஒரு புது பண்ணையை ஆரம்பித்து அங்கே பலருக்கு உதவி செய்தாங்க. There she purchased a piece of land, started a farm, started helping everyone. அங்கே ஒரு குட்டி பையன் தினமும் வந்து அவங்களுக்கு உதவி செய்வான். A little boy used to come and help her often. ஒரு நாள் வீட்டு கதவை யாரோ தட்டினாங்க. திறந்து பார்த்தா அவங்களுடைய மருமகன் நின்றுட்டு இருந்தான். One day someone knocked at the door. She opened the door and saw her son-in-law. அந்த மருமகனுக்கு ஒரே அதிர்ச்சி. நீங்கள் செத்து போயிட்டீங்க, பிச்சை எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நாங்கள் நினச்சோம், இவ்வளோ பெரிய பண்ணையை வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டான். The son-in-law was shocked. He asked, "We thought you passed away or you will be begging, but you have such a big farm." அந்த அம்மா, ஆமாம் நான் இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்லி நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டாங்க. Mother said, "Yes, I am here. What do you want?" சொன்னாங்க, நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க, அந்த வீட்டையும் பண்ணையும் நாங்கள் விற்றுட்டோம், அதனால் உதவி செய்யுங்க அப்படின்னு. The son-in-law said, "We have sold the house and the farm. We are in great trouble. Give me some job." The mother said, "I will give you one job on a condition that you should not inform my daughter about my farm." அந்த அம்மா சொன்னாங்க, சரி உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், ஆனால் ஒரு காரியத்தை நீ செய்யணும், என்னுடைய மக கிட்ட இந்த பண்ணையை பற்றி சொல்லக்கூடாதுன்னு. அவனும் ஒப்புக்கொண்டா. நல்ல கடினமாக வேலை செய்வான். செய்ய வச்சாங்க அந்த அம்மா. அவனுக்கு தேவையானதெல்லாம் இவங்க கொடுத்தாங்க. அவன்கிட்ட கோபமாவே அவங்க நடந்துக்கல. The son-in-law worked hard in the farm. The mother-in-law made him work and also gave him whatever he wanted. And also she was very kind to him. ஒரு நாள் இந்த மக தன்னுடைய கணவனை பின்தொடர்ந்து போய் எங்க வேலை செய்யறான்னு பார்த்து கண்டுபிடிச்சிட்டா அவங்க அம்மாவை. One day this daughter followed her husband and wanted to know where he worked. She found her mother. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா கூட போய் குடியேறிட்டாங்க. அவங்க அம்மாவும் பரவாயில்லன்னு விட்டுட்டாங்க. Both of them went and started living with their mother. The mother also accepted them. கொஞ்ச நாள்ல வயது மூப்புனால அந்த அம்மா இறந்துடுறாங்க. இறந்த உடனே இந்த பண்ணை எங்களுக்கு தான் வரும்னு ரெண்டு பேரும் காத்திருந்தாங்க, மகளும் மருமகனும். After few days, few years, the old lady passed away because of old age. The daughter and the son were waiting for the farm to come to them. ஆனா அவங்களுடைய உயிர்ல தனக்கு உதவி செய்த குட்டி பையனுக்கு அந்த பண்ணையை எழுதி வச்சுட்டாங்க அந்த அம்மா. என்னுடைய மகளுக்கும் மருமகனுக்கும் இங்கேருந்து எதுவுமே கிடையாதுன்னு வேற அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. But in her will she had given the farm to the little boy who used to help her, and she also mentioned that her Daughter and son-in-law will not get anything from that farm. அன்பு காட்டினா மட்டும்தான் திரும்ப நமக்கு அன்பும் நமக்கு தேவையானதும் வரும். Only when we show love and kindness, what we need and love will come back to us. நம்ம சுயநலமாக நடந்து மற்றவங்கள அன்பு இல்லாமல் நடத்தினா அதே தான் நமக்கும் கிடைக்கும். When we are selfish and we don't treat others with kindness, the same will come back to us. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.